இது ஒரு கிரிக்கெட் விளையாட்டை மையமாக கொண்ட கதை. ஒரு அழகிய நகரம் இருந்தது. அக்கம் பக்கம் வீடுகளும் இருந்தது. சிறுவர்கள் கிரிக்கெட் ஆடுவதில் மிக ஆர்வம் காட்டினர். அதில் ஒரு சிறுவனுக்கு கிரிக்கெட் ஆடவும் தெரியாது, அடிக்கவும் தெரியாது, சும்மா உட்காருடா என்று சொன்னாலும் கேட்கவும் மாட்டான். எனினும் அவன்தான் அந்த அணிக்கு கேப்டனாக இருந்தான். அந்த சிறுவர்கள் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை பள்ளிக்கு சென்று வருவார்கள். ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் கிரிக்கெட் ஆடுவார்கள். இப்படியே நாட்களும் சென்றது. சிறியவர்களும் பெரியவர்களாய் வளர்ந்து கல்லூரி செல்லத் தொடங்கினர். இவர்கள் கல்லூரிக்கு சென்றும் கிரிக்கெட் ஆடுவதை நிறுத்தவில்லை. அப்போதும் ஞாயிற்றுக்கிழமை அன்று கிரிக்கெட் ஆடுவதற்காக ஒன்று கூடுவார்கள். சென்ற வாரம் கிரிக்கெட் விளையாடியதையும் வரும் வாரம் எப்படி விளையாடப் போகிறோம் என்பதையும் நினைத்து மகிழ்ச்சியுடனும் கனவுகளுடனும் இருப்பார்கள். ஆனாலும் சில நேரங்களில் மழை அவர்களின் கனவுகளை கலைத்துவிடும். இப்படியே இருபத்தைந்து வருடங்கள் கடந்தது. மாணவர்கள் இளைஞர்களாய் ஆனார்கள். அனைவரும் நல்ல வேலைக்கு சென்றார்கள். இவர்களில் சில நபர்களுக்கு திருமணம் ஆனது. அப்போதும் கிரிக்கெட் விளையாடுவதை மட்டும் நிறுத்தவில்லை. கணவன் மனைவிக்கு இடையே சண்டை, மனவருத்தம் என என்ன நேர்ந்தாலும் கிரிக்கெட் ஆடுவதை நிறுத்தவில்லை. நாட்கள் செல்ல செல்ல குடும்ப பொறுப்பு மற்றும் வேலை சுமை காரணமாக அவர்கள் கிரிக்கெட் விளையாட முடியாமல் போனது. அவர்கள் விளையாடிய மைதானம் அமைதியாக காணப்பட்டது. அந்த நண்பர்களில் இருவர் மட்டும் கிரிக்கெட் விளையாட வாருங்கள் என்று அழைத்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் வீட்டு சூழ்நிலை காரணமாக யாரும் வரமாட்டார்கள். நம் நண்பர்கள் அனைவரையும் தொலைபேசி மூலம் அழைத்து முன்போல் கிரிக்கெட் விளையாட வேண்டும் என்று விடாமல் தன் நண்பர்களை அழைத்துக் கொண்டே இருந்தனர். யாரும் வரவில்லை என்றதும் அந்த வாரம் கிரிக்கெட் ஆட முடியாமல் போனது. இதைப்போல் அடுத்து வரும் ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்பே அவர்கள் நண்பர்களை தொலைபேசியில் அழைத்து கிரிக்கெட் ஆடுவார்கள். எனவே இவர்கள் வீட்டு சூழ்நிலை, வேலை செய்யும் இடத்தில் ஏதேனும் மனக்கஷ்டம் ஏற்பட்டாலும் மூன்று மணி நேரம் கிரிக்கெட் ஆடுவது இவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மனவேதனையே இந்த கிரிக்கெட் போக்கிவிடும். அனைத்து கிரிக்கெட் பிரியர்களுக்கும் சமர்ப்பணம். நன்றி.